Hello guys, ஒரு வழியா ப்ரோமோ ஒன் விட்டுட்டாங்க. காலையில இருந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ப்ரோமோ த்ரீயே வந்திருக்க வேண்டிய இந்த டைம்ல ப்ரோமோ ஒன் இப்பதான் வந்திருக்கு. ரெண்டே முக்கா மேல ஆயிடுச்சு, மத்தியானத்துக்கு மேல. இப்ப பாத்தீங்கன்னா ஏன் இவ்வளவு லேட்டா விட்டீங்கப்பா? ப்ரோமோ ஒன் போடுவீங்க ப்ரோமோ ஒன் போடுவீங்க சொல்லிட்டு ப்ரோமோக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இதுக்கப்புறமா ப்ரோமோ டூ கொடுப்பீங்களா, ப்ரோமோ த்ரீ போடுவீங்களா, இல்ல ஸ்ட்ரைட்டா ப்ரோக்ராம் தான் நடத்துவீங்களா என்னன்னு தெரியல. Vijay Sethupathi சார் எதுக்கு இவ்வளவு லேட் ஆச்சு நீங்களே சொல்லுங்க. இவர் வந்தாரு, வந்தவர் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டண்டடக்க டண்டக்கன்னு ஒரு மியூசிக். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே கேள்வி தான் கேட்டாரு, சரிங்களா? கண்டஸ்டன்ட்டை ஒரே தடவை டமாங் டமாங் அப்படின்னு காமிச்சாங்க. ஸோ அதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்கூல் டாஸ்க் வச்சாங்க பாத்தீங்களா, அதுல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா கண்டஸ்டன்ட்டும் அவங்க கேரக்டரா இருந்தாங்களா இல்ல அவங்க கேரக்டர் வெளியில வந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. செகண்ட் என்னன்னு கேட்டாங்கன்னா, இதை வந்து அவங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்களா, ஸ்கூல் டாஸ்க்கை வந்து உண்மையிலே அவங்க பள்ளி பருவத்துக்கு போனாங்களா, அதை என்ஜாய் பண்ணாங்க. ரெண்டுத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் நோன்னு சொல்வேன் Vijay Sethupathi சார். ஏன்னா இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டாங்க சார். Vijay Sethupathi சார் எல்லாருமே வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து இந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அப்படி பண்ணல சார். எல்லாருமே இந்த நம்ம ஒரு படத்துல வரமாட்டாங்க, காலேஜ் இந்த கரண்ட்லாம் அடிச்சுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாரும் சண்டை போட்டுட்டாங்க சார். Vijay Sethupathi சார் எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப மோசம் பண்றாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரே லவ், ஒரே அடிதடில், ஒரே கம்ப்ளைண்ட்டு, ஸ்ட்ரைக்கு, ஒரே இது பிரச்சனை சார். எல்லாமே ஒரே கலாட்டா அடிதடிக்கு போயிடுச்சு சார். யாருமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளி படத்துக்கு போல. நடுவில் வந்து பாத்தீங்கன்னா அருண் வந்து பாத்தீங்கன்னா அவர் மாஞ்சேரி கூட சண்டைலாம் போட்டாரு சார். கிச்சனுக்குள்ள எதுக்கு வந்தீங்க, டாஸ்க் பண்ணுங்க, அது பண்ணுங்க அப்படின்னாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க கேரக்டர் எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. Vijay Sethupathi சார் பார்த்துட்டு இருக்கும் போது இவங்க வந்து உண்மையிலேயே வந்து அந்த கேரக்டரா பண்றாங்களா, ஸ்டூடெண்ட்ஸா பண்றாங்களா, இல்ல உண்மையிலேயே அவங்க Big Boss கண்டஸ்டண்டா இருக்காங்களா, எங்களுக்கே குழம்பிச்சு சார். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க, ஒரே குழப்பி விட்டாங்க சார். சார் அதுக்கப்புறமா வந்து சார் இன்னொன்று வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்களா கேக்குறீங்களா? இல்ல சார், யாரும் என்ஜாய் பண்ணல சார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஜாக்லின்லாம் அழுகுறாங்க, அவர் அங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இவங்க சட்டையை பிடிக்கிறாங்க sir. Bigg Boss season three பாத்தீங்கன்னா அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணோம் சார். எல்லாம் குழந்தை பொறுத்து போனாங்க. பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பொறுத்து போல இவங்க வந்து பயங்கரமா கலாட்டா பண்றாங்க சார். இவங்க ரொம்ப மோசமா இருக்காங்க. ப்ரோமோ எதுக்கு சார் முதல்ல இவ்வளவு லேட்டா விட்டீங்க, அது முதல்ல பதில் சொல்லுங்க. எதுக்கு இவ்வளவு ப்ரோமோ லேட்டா? நான் வந்து கடைசி வரைக்கும் ப்ரோமோ கிடையாது போல இருக்கு, நீ ஸ்ட்ரைட்டா வந்து யோ நேரா எவிக்ஷன் தான் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை ஒரு ரெண்டே முக்கா மூணு மணிக்கு மேல ப்ரோமோ இருக்கு அப்படின்னு விட்டுருக்கீங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் ப்ரோமோ டூ இருக்கா, எதிர்பார்க்கலாமா, வருமா வராதா? ப்ரோமோ த்ரீ அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா, இல்ல நாளைக்கு போட்டலாம்னு வச்சிருக்கீங்களா தெரியல. ஆனா உங்க சட்டை சூப்பரா இருக்கு. ஓகே, ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat. Promo டூல பார்க்கலாம். பாய்.